நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். Bhakti மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நமது Temple Darshan யூடியூப் சேனல்ல வர வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக எல்லோருக்கும் போய் சேர்றதில்லை. அதாவது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் இருந்தும் வியூஸ் அந்த அளவுக்கு போகிறதில்லை. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் சரியாக அவங்களுக்கு போகிறதில்லை. இது வந்து டெக்னிக்கலான ஒரு குறைபாடு தான். இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனால நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்பும் டெலிகிராம் குரூப்பும் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். இந்த லிங்க்ல நீங்கள் இணைஞ்சிட்டா நீங்கள் ஈஸியாக நம்மளுடைய சேனலில் வர அத்தனை வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துட முடியும். உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனும் செப்பரேட்டாக ப்ரைவேட்டாக உங்களுக்கு வந்துடும். அதில் நீங்கள் இணைஞ்சு மகா பெரியவாளை பற்றி நாம் வெளியிடுற அத்தனை வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நாம் ஆசைப்படுறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் maha periyava Anugraham செய்த ஒரு சுவையான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Mahaperiyava மடத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் sathas நடத்துவார். sathas அப்படின்னா வேத உபநிடதங்கள்லேருந்து, இந்து சம்பிரதாயங்கள்லேருந்து, சடங்குகள்லேருந்து அதில் பண்டிதராக இருக்கிற நிறைய பேர் கலந்துக்க அவங்க ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சு ஆராய்ச்சி பண்ண விவாதமாக அதை நடத்துவாங்க. இந்த விவாதத்தில் நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய பதில்கள் இருக்கும், நிறைய புரிந்துணர்வுகள் இருக்கும். இதற்கெல்லாம் Periyava மையமாக இருந்து எல்லோருக்கும் அதை தெரியப்படுத்துவார். அழகான தீர்வா அந்த விவாதத்தை முடித்து வைப்பார். இப்படி வெள்ளிக்கிழமைகள்ல மடத்துல இது ஒவ்வொரு வாரமும் நடந்தேறும். இதுல கலந்துக்கிறதுக்கு நிறைய வித்வான்கள், பண்டிதர்கள் எல்லாம் அவ்வளவு ஆசையா வருவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வேதங்கள்ல விற்பனர்களா இருக்கிற நிறைய வித்வான்களுக்கு அவர்களுக்கான சன்மானம் கிடைக்கிறதே இல்லை. அதனாலேயே வேதம் படிக்கிற ஆர்வமுடையவர்களுடைய ஈடுபாடு குறைஞ்சிருச்சு. இதை படிக்கிறதுனால, இந்த வேதத்தை நம்ம கொண்டு போறதுனால நமக்கு வாழ்க்கையில பணமா பொருளா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுறதுனால அது மேல ஆர்வம் அப்படியே குறைஞ்சிருச்சு. இதை ஊக்குவிக்கிறதுக்காக mahaperiyava இந்த sathas தருணங்கள்ல விவாதம் பண்ண வர அத்தனை பண்டிதர்களுக்கும் சன்மானமா சில விஷயங்களை பண்ணுவார். அதுல முக்கியமா ஒரு நூறு ரூபாய் எல்லோருக்கும் தருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல நூறு ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பெரிய சன்மானம். இதை வாங்குறதுக்காகவே அந்த ஏழை வேத விற்பனர்கள் எல்லோரும் வருவாங்க.
அவர்கள் அவர்களுடைய அறிவு சார்ந்து நிறைய தர்க்கமும் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை Periyava கிட்ட இருந்து வாங்கிக்கவும் செய்வாங்க. இது மாதிரி ஒரு தருணத்துல ஒரு பண்டிதர் அங்க வந்திருந்தார். அவருக்கு ரொம்ப பண கஷ்டமும் இருந்தது. அந்த வேத விற்பனர்கள் விவாதிக்கிற அந்த இடத்துல ஒரு சிறுவனும் இருந்தான். அவனுக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தான் இருக்கும். இந்த பண்டிதருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும். எல்லோருமே வேதங்களை பத்தி பேசுறதுனால Periyava எல்லோருக்குமான வாய்ப்பை அங்க தந்திருந்தார். எல்லாம் முடிஞ்சு எல்லாம் கிளம்புறப்ப Periyava அந்த சன்மானத்தை எல்லோருக்கும் தருவார். அந்த வரிசையில இந்த பண்டிதருக்கு பக்கத்திலேயே அந்த சிறுவனும் இருந்தான். அந்த சிறுவனுக்கும் நூறு ரூபாய் கொடுத்தார், இந்த பண்டிதருக்கும் நூறு ரூபாய் கொடுத்தார் Periyava. அத அந்த பண்டிதர் உள்ளுக்குள்ள ஒரு குறையா நினைச்சிட்டார். ஏன்னா இவ்வளவு சின்ன பையனுக்கும் நூறு ரூபாய் சன்மானம், எனக்கும் நூறு ரூபாய் சன்மானம் அப்படின்னா அவருடைய மனது அதை ஏத்துக்க மறுத்தது. ஆனா Periyava கிட்ட அதை கேட்க முடியாதுல்ல. ஆனா சின்னதா மனசுல ஆதங்கப்பட்டுக்கிட்டே நகர்ந்து போயிட்டார். அதற்கப்புறமா எல்லோருக்கும் சன்மானம் வழங்கிட்டு Periyava வந்து அறையில அமர்ந்தார். அப்போ அந்த சின்ன பையனை கூப்பிட்டு, உனக்கு பின்னாடி சன்மானம் வாங்க வந்திருந்தார்ல அந்த பண்டிதர் மடத்துல எங்காவது இருந்தா அழைச்சிட்டு வா அப்படின்னார். இல்லைன்னா மடத்துக்கு வெளியே போய் பார், அப்படி இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார், இருப்பார், அவர் எப்படியாவது அழைச்சிட்டு வா அப்படின்னு Periyava அவனுக்கு உத்தரவு போட்டார். அந்த சிறுவனும் அந்த பண்டிதரை பார்க்கறதுக்காக வெளியே போனா இல்லை, அவர் Periyava சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருந்தார். அவர் சின்ன காஞ்சிபுரம் அவர் ஊருக்கு போற பஸ்ல ஏறி உட்காந்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு ஜன்னலோர இருக்கையில அமர்ந்திருந்தார். அவரை பார்த்தோன்னே இந்த சிறுவன் ஓடி போய் அவர்கிட்ட, Periyava உங்களை அழைச்சிட்டு வர சொல்லி உத்தரவு, நீங்க உடனே வரணும் அப்படின்னு கூப்பிட்டான். ஆனா அந்த பண்டிதர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ஊருக்கு போறதுக்கு முப்பது பைசா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டேன், நான் இப்ப வந்தேன்னா டிக்கெட் காசு வேஸ்டா போயிரும், எப்படி வர்றது அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். அந்த பையன் என்ன சொன்னா, அதுக்கு முப்பது காசை பெருசா நினைக்கிறீங்களா, Periyava உத்தரவுனா வரணும்ல, அந்த முப்பது காசை நான் தரேன், நீங்க வாங்க அப்படின்னு அந்த பையன் கூப்பிட்டான். இந்த உரையாடலை டிக்கெட் கொடுக்குற நடத்துனர் பார்த்தார். அவர் அந்த பண்டிதர்கிட்ட, சாமியே உன்னை கூப்பிடுதுன்னா போய் பார்க்கறதுக்கு என்ன, முப்பது காசு பெருசா, அந்த டிக்கெட்டை கொடு, முப்பது காசு நான் தரேன் அப்படின்னு அந்த நடத்துனர் சொன்னார். தெய்வத்தை பார்க்கறதுக்கு அவன் அவன் போட்டி போட்டுட்டு காத்துட்டு இருப்பான், உன்னை தெய்வமே வர சொல்லியிருக்கு, நீ போகாம வாதாடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடத்துனர் கொஞ்சம் கோபமாவே சொன்னார். அதற்கப்புறமா அந்த பண்டிதர் அந்த பையனோட மடத்துக்கு வந்தார்.
மடத்துல வந்து Periyava முன்னாடி நின்ன உடனே Periyava கேட்ட கேள்வி என்னன்னா, முப்பது காசை இழக்க முடியாம இவ்வளோ நேரம் விவாதம் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே அந்த பண்டிதருக்கு அப்படியே சர்வ நாடியும் அடங்கி போச்சு. அப்படியே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு மன்னிச்சிருங்கோ Periyava அப்படின்னு அழுதார். அப்படி உக்கார் அப்படின்னு சொல்லிட்டு Periyava உத்தரவா சொன்னார். அதற்கு மேல எதுவுமே பேசாம அந்த பண்டிதரும் போய் ஒரு ஓரமா உட்காந்துட்டார். இப்போ தரிசனத்துக்காக வரிசையில ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வக்கீல் தம்பதி வந்திருந்தாங்க. அந்த தம்பதி Periyava ளை நமஸ்காரம் பண்ணிட்டு Periyava கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு Periyava கிட்ட ஒரு விண்ணப்பம் அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயெடுக்கிறார். Periyava கொஞ்சம் பொறு அப்படின்ட்டு அந்த பண்டிதரை பக்கத்துல வர சொல்றார். இவருடைய பேரை விலாசத்தை நீ வாங்கிக்கோ அப்படின்னு அந்த வக்கீல் கிட்ட Periyava உத்தரவு போடுறார். Periyava சொன்ன உடனே எந்த கேள்வியும் கேட்காம அவர் ஒரு பேப்பரை எடுத்து இவருடைய அட்ரஸ் எல்லாம் வாங்கிக்கிறார். வாங்கினதுக்கு அப்புறம் Periyava கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு மறுபடியும் அந்த விஷயத்தை சொல்றதுக்காக வாய் எடுக்கிறார். நீ எதுவும் சொல்ல வேணாம், கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு Periyava அந்த பண்டிதரை பார்த்து, நீ இப்போ போகலாம், அதே முப்பது காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு நீ உன் ஊருக்கு போகலாம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். பண்டிதருக்கு Periyava எதற்கு கூப்பிட்டார், என்ன பண்ணார், ஒண்ணுமே புரியல. ஆனா Periyava கூப்பிட்டு இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் Periyava ஏன் கூப்பிட்டான்னு கேட்கவும் முடியாது, Periyava மேல கோபப்படவும் முடியாது. ஏன்னா அங்க முப்பது பைசாக்காக சண்டை போட்டதை Periyava தன்னுடைய ஞான திருஷ்டியில இப்படி ஒரு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அவர் Periyava ளை பத்தி குறைப்பட்டுக்கிட்டா அதுவும் Periyava ளுக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற அந்த பயத்தோட அவர் கிளம்பி போயிட்டார். இப்போ இந்த வக்கீல் தம்பதி Periyava கிட்ட, Periyava நாங்க ஒரு விண்ணப்பத்தோட வந்திருக்கோம் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறார். Periyava மறுபடியும் அவருக்கு கையை காமிச்சிட்டு, என்ன விண்ணப்பம் வைக்க போற? மாசம் மாசம் ஒரு வேத பண்டிதருக்கு நீ உதவணும்னு ஆசைப்படுற அதானே அப்படின்ட்டு Periyava கேட்கிறார். அப்படியே அந்த வக்கீல் ஆடி போயிடுறார். அதுதான் Periyava, நாங்க ஒவ்வொரு மாசமும் ஒரு வேத பண்டிதருக்கு உதவணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை உங்ககிட்ட சொல்லிட்டு உங்களுடைய உத்தரவின் பேரில் அதை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் Periyava அப்படின்னு அந்த வக்கீல் சொன்னார். அதுக்கு தான் இப்ப இந்த பண்டிதருடைய விலாசத்தை வாங்கிக்க சொன்னேன். அவர் ஒரு வேத விற்பனர். அவர் வறுமையில ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார்.
அவருக்கு நீ மாதம் மாதம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் அனுப்பி வைக்கணும். அதை ஒரு மாதம் கூட தவறாம அனுப்பி வைக்கணும். ஏன்னா ஒரு ஆறு மாதம் வந்துட்டு வரல அப்படின்னா Periyava சொல்லி இப்படி நடந்துருச்சேன்னு என்னத்தான் குறப்பட்டுக்குவா. அதனால அவருக்கு தொடர்ந்து நீ அனுபவிக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட உத்தரவு போட்டார். அது என்னுடைய பாக்கியம் Periyava, அதுக்காகத்தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு அந்த வக்கீலும் ஆனந்தமா சொன்னார். Mahaperiyava இது மாதிரி தன்னுடைய பக்தர்கள் எந்த குறையும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுல அவ்வளவு கரிசனம் காட்டுவார். Periyava கிட்ட தன்னுடைய குறைய கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த நிர்பந்தம் கூட இல்லை. Periyava ல நினைச்சாலே போரும், Periyava நமக்கு என்ன தேவையோ அதை வாரி வழங்குவார். Periyava இருக்கும்போது நாம எந்த கவலைகளும் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அதை உணர்றதுக்கு Periyava மேல நமக்கு ஒரு சிறு துளியேனும் பக்தி இருக்கணும். இந்த பக்திமயமான உணர்வு நிறைய அனுபவங்களை Periyava கிட்ட இருந்து நமக்கு பெற்றுத்தரும். இந்த அற்புதமான கருணை வடிவமான இந்த அனுக்கிரக சம்பவங்களுடைய தொகுப்பை கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ தொடரா ஆறு மொழிகள்ல நாம தயாரிச்சுட்டு வரோம். இந்த தயாரிப்புக்கான பொருட்செலவு மிக அதிகமா தேவைப்படுறதுனால Mahaperiyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த பெரிய கைங்கரியத்தை உருவாக்க திட்டமிட்டு அதை செயல்படுத்திட்டு இருக்கோம். இதுல நிறைய அன்பர்கள் மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தினால இணைஞ்சு நமக்கு ஆதரவா இருக்காங்க. நீங்களும் இந்த பக்தி எண்ணில் ஒருவரா இணைஞ்சு இந்த பெரும் காவியத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற மகத்தான பணியில நீங்களும் இருந்து மகா பெரியவானுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. இது மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.